கடகராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பணவரவு அப்படின்றது ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும். வீணான செலவுகள் அப்படின்றது எதுவும் பெருசாக ஏற்படாது. உங்களை விட்டு விலகி போன உறவுகள் திரும்பவும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்து உறவு கொண்டாடுவாங்க. நீங்கள் திருமண முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏதேனும் வழக்குகள் இருக்குது அப்படின்னா அதில் எதுவும் பெருசாக முன்னேற்றம் அப்படின்றது ஏற்படாது. உங்களுடைய கண்கள்லையோ இல்லை கண் பார்வையில் ஒரு சிறிய அளவிலான பிரச்சனை அப்படின்றது ஏற்படலாம். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வேலை சுமை அப்படின்றது, பணிச்சுமை அப்படின்றது அதிகரிக்கக்கூடும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் அப்படின்றதும் ஏற்படலாம். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் அதிகாரிகளிடம் பக்குவமாக நடந்துக்கிறது நல்லது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராக தான் இருக்கும். உங்களோட தொழில் வரவில் பிரச்சனை அப்படின்றது எதுவும் இருக்காது. உங்களுடைய தொழில் சம்பந்தமாக தொலைதூர பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கடகராசியைச் சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரமாக இருக்கும். வேலைக்கு போகக்கூடிய கடகராசியைச் சேர்ந்த பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் கூடுதலான பொறுப்புகளும் வழங்கப்படும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நாள் மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து.